வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு குஜராத் மேற்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் பஞ்சாபில் ஒரு காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒடிசா முதல் மியான்மர் வரை ஒரு நீண்ட சுழற்சியாக வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் தாய்லாந்து வடக்கு பகுதி சற்று தீவிரமான நிகழ்வு நிலை கொண்டாலும் செயலிழந்து நாளை வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வோடு ஒன்றிணைந்து தீவிரமடைந்து ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு தனித்தனியாக வங்கக்கடலில் ஒரு நிகழ்வும், தென்சீன கடலிலிருந்து வரும் நிகழ்வு மேற்கு வங்கம் வழியாக இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்கள் வழியாக பயணித்து குஜராத்தை சென்றடையும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் இப்போது நேரடியாகவே வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வுக்கு வர இருக்கிறது. இந்த நிகழ்வோடு ஒன்றிணைந்து தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து ஒடிசாவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அதாவது சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், குஜராத்தை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு குஜராத் சென்ற பிறகு மேலும் தீவிரமடைந்து தீவிர மழையை குஜராத்துக்கும் மகாராஷ்டிராவுக்கும் கொடுத்து அரபிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன இப்போது தீவிரம் குறைந்திருந்தாலும் வரும் நாட்கள் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் காற்று பகுதிக்கு முன்னேறி வந்து வெப்பச்சலன கிடைக்க வாய்ப்பில்லை இப்போதைக்கு. அதே வேளையில் தென்மேற்கு பருவமழை உள் மாநிலங்களில் தீவிரமாகவும் கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களில் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. சீராக தொடர வாய்ப்புள்ளது. பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஆனால் பாதிக்கும் மழை என்பது பெரும்பாலும் வடக்கு உள்ள மா மாநிலங்களில் பாதிக்கும் மழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் ஆறாம் தேதி ஒரு நிகழ்வு வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் தொடர்ந்து வங்கக்கடலில் நிலை கொண்டு செப்டம்பர் எட்டாம் தேதி சற்று தீவிரமடைந்து செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி ஆந்திராவில் விசாகப்பட்டினத்தில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வரும் நாட்கள் தொடர்ந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஆங்கங்கே கிடைத்தாலும் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களுக்கு வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் எட்டாம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி உருவானாலும் தீவிர மழையை தமிழகத்தில் கொடுக்க வாய்ப்பில்லை. குறைவான மழையை கொடுத்து கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை சீராக தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை ஆங்காங்கே அங்கங்கே சற்று பரப்பில் குறைந்த இடங்களே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் லேசான மிதமான மழையாக தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. திருநெல்வேலி மாவட்டத்திலும் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதி பெரும்பாலும் நிலப்பரப்பில் பெரிய அளவில் இன்று மழை கிடைக்க வாய்ப்பில்லை.
தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனவு பகுதிகளுக்கு எப்போதாவது மதியத்துக்கு பிறகு லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் கிழக்கு பகுதி, விருதுநகர் கிழக்கு பகுதி, அருப்புக்கோட்டை சுற்று வட்டாரங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டம் கிழக்கு பகுதி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் தெற்கு பகுதி ஆங்காங்கே ஆங்காங்கே இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. என்று தென் மாவட்டங்கள் உள்பகுதியை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி, போடிநாயக்கனூர் இந்த இடங்களுக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதி வால்பாறைக்கு மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மேற்கு பகுதியும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே போல பொள்ளாச்சிக்கு லேசான சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. இன்று அதற்கு கிழக்கு பகுதி முன்னேறி வர வாய்ப்பில்லை சாரல் மழை. அதே வேளையில் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை நீலகிரி மாவட்டத்தில் இன்று மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது வேணாலும் லேசான சாரல் மழை, தூறல் மழை இருக்க வாய்ப்புள்ளது நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை ஆங்காங்கே அங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று திருச்சி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று திருச்சி மாவட்டத்தில் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மேலும் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று சற்று கூடுதலான பரப்பு என்பது சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர், மேலும் செங்கல்பட்டு, விழுப்புரம் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக ஓரிரு இடங்கள் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை பெரும்பாலும் சேலத்துக்கு கிழக்குள்ள மாவட்டங்கள், அதிலும் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பெரும்பாலும் மயிலாடுதுறை வடக்கு பகுதி பரவலான மழைப்பொழிவாகவும் அதற்கு தெற்கே குறைவாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நாளை செப்டம்பர் ஒன்றாம் தேதி பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் லேசான மிதமான மழையாக தென்மேற்கு பருவமழையாகவும் தென் மாவட்டங்கள் உள்பகுதி வட மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் செப்டம்பர் ரெண்டாம் தேதி மீண்டும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டிருக்கும் என்பதால் இப்போது தாய்லாந்துக்கு வடக்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் சற்று தீவிரமான நிகழ்வு செயலிழந்து வங்கக்கடலில் இருக்கும் வளிமண்டல சுழற்சியோடு ஒன்றிணைந்து சற்று தீவிரமடையும் என்பதால் மீண்டும் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலன என்பது காற்று பகுதி தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் திருச்சிக்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் சேலத்துக்கு கிழக்குள்ள மாவட்டங்கள், மயிலாடுதுறை அதற்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் ரெண்டாம் தேதி. செப்டம்பர் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறாம் தேதி வரை தமிழகத்தில் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் காற்று பகுதிக்கு லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் செப்டம்பர் ஏழாம் தேதியிலிருந்து படிப்படியாக மழையின் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு செப்டம்பர் நான்காம் தேதியே தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக செப்டம்பர் ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் தமிழகத்தில் சற்று குறைவான பரப்பிலே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி உருவானாலும் செப்டம்பர் ஆறாம் தேதி வங்கக்கடலுக்கு ஒரு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு செப்டம்பர் எட்டாம் தேதி சற்று தீவிரமடையும். செப்டம்பர் எட்டாம் தேதி தீவிரமடைந்து தொடர்ந்து நிலை கொண்டு செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி ஆந்திராவில் விசாகப்பட்டினத்தில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை உள் மாநிலங்களில் தான் தீவிரமாக இருக்குமே தவிர கேரளா, கர்நாடகாவில் சீராகத்தான் தொடர வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு எப்போதாவது ஒரு முறை சாரல் மழை, லேசான தூறல் மட்டுமே கொடுக்கும் அளவுக்கு தான் தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் மீண்டும் செப்டம்பர் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் வெப்பச்சலன மழை தொடர்ந்தாலும் காற்று பகுதிக்கு வெப்பச்சலன மழை முன்னேறி வர வாய்ப்பில்லை. தொடர்ந்து வெப்பச்சலன மழை தமிழகத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. ஏழு, எட்டு சற்று வெப்பச்சலன தீவிரம் குறைந்தாலும் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகளில் சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் காற்று பகுதிக்கு முன்னேறி வர வாய்ப்பில்லை. ஏன்னா வங்கக்கடலில் நாம் எதிர்பார்த்ததை விட வங்கக்கடலில் முன்னதாகவே காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு தீவிரமடைய இருக்கிறது. அதன் காரணமாக தென்மேற்கு காற்று சற்று வலுவாக வலுவாக வங்கக்கடலை நோக்கி பயணிக்கும் என்பதால் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்தே காணப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான வானிலை ஒவ்வொரு விதமான வானிலை அமைப்பு வங்கக்கடலில் நிலவிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் தொடர்ந்து நாள்தோறும் வானிலை அறிக்கை கேட்டால்தான் உங்களுக்கு புரிதல் ஏற்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடலில் அடுத்தடுத்த நிகழ்வு சீக்கிரமாகவே வேகமாக உருவாகி வேகமாக தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் வரும் நாட்கள் வெப்பச்சலனம் என்பது காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று சற்று கூடுதலாக இருந்தாலும் செப்டம்பர் ஒன்றாம் தேதி குறைவாக இருக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறாம் தேதி வரை தமிழகத்தில் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களுக்கு வெப்பச்சலன கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏழு, எட்டு, ஒன்பதாம் தேதி வரை சற்று பரப்பில் குறைந்திருந்தாலும் ஒன்பதாம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு தேதிகள் படிப்படியாக வெப்பச்சலனம் அதிகரித்தாலும் காற்று பகுதிக்கு கிடைக்க வாய்ப்பில்லை. காற்று பகுதிக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எப்போது நிகழ்வு தீவிரமடைகிறதோ அப்போதெல்லாம் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து காற்று பகுதிக்கு முன்னேறி வந்து சாரல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போதைக்கு காற்று பகுதிக்கு வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்பில்லை. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் கணவாய் பகுதிகளில் தொடர்ந்து காற்றின் வேகம் சற்று உயர்ந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் செப்டம்பர் ரெண்டாம் தேதியிலிருந்து தொடர்ந்து காற்றின் வேகம் அதிகரித்திருந்தாலும் செப்டம்பர் ஏழாம் தேதிக்கு பிறகு கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் குறைந்து காணப்படும். மீண்டும் செப்டம்பர் எட்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு செப்டம்பர் எட்டாம் தேதி சற்று தீவிரமடையும் என்பதால் கணவாய் பகுதிகளில் செப்டம்பர் எட்டாம் தேதி முதல் படிப்படியாக காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் கணவாய் பகுதியை பொறுத்தவரை. ஆனால் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போது அதிகரித்திருந்தாலும் தொடர்ந்து வரும் நாட்கள் செப்டம்பர் எட்டாம் தேதி வரை, அதாவது வங்கக்கடலில் செப்டம்பர் ரெண்டாம் தேதி ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்சீன கடலில் இருந்து வரும் நிகழ்வு செப்டம்பர் ரெண்டாம் தேதி வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வோடு ஒன்றிணைந்து தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு செப்டம்பர் நான்காம் தேதி தரையேறி மேற்கு நோக்கி பயணித்த பிறகு காற்றின் வேகம் சற்று குறைய வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் செப்டம்பர் ஆறு, ஏழு தேதிகளில் சற்று குறைந்திருந்தாலும் மீண்டும் செப்டம்பர் எட்டாம் தேதி மேலும் ஒரு நிகழ்வு தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வரும் நாட்கள் தொடர்ந்து காற்றின் வேகம் இருந்து கொண்டே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க வரும் நாட்கள் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலில் உருவாகும் நிகழ்வு சற்று தீவிரமாக உருவாகி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தொடர்ந்து காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா, குமரிக்கடலில் மேலும் வங்கக்கடலில் சற்று அதிகரித்தே காணப்படும் காற்றின் வேகம். தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.